குர்ஆன் பெருமானாருடைய விஷயத்தில் 5 கட்டளைகளை நமக்கு சொல்லுகிறது. 5 கட்டளைகளை நம்முடைய மூமின்களுக்கு குர்ஆன் கட்டளையிடுகிறது. அதுல நம்பர் 1400 ஆண்டுகளுக்கு அன்றைக்கு பெருமானார் சொன்ன ஒரே பதில் தான். என்ன சொன்னாங்க? முஹப்பத் வச்சிருக்கீங்க, அல் மர்உ மஅ மன் அஹப்ப, ஒத்த வார்த்தை, நீ என்னோடு சுவனத்தில் இருப்பாய். இதை விட சர்டிபிகேட் யார் தர முடியும்? 2010க்கு பின்னால் ஆண்கள் தாலாக்கு கேட்கிற நிலை போய் இன்றைக்கு பெண்கள் குலா கேட்கிறார்கள். உன் சகோதரனை புன்முறுவலோடு சந்திப்பதும் ஒரு தர்மம் என்றார்கள். உலகத்துல யாரும் சொல்லல பெருசா. நபி மேல முஹப்பத்து வச்சிருக்கேன்னு ஒருத்தர் சொன்னா உடனே அமல் செஞ்சியா அப்படின்னு கேட்கிறான். அஜர்த்துமார்களே சில பேர் கொஞ்சம் ஜர்க் ஆயிடுறாங்க. முகப்பத்து வச்சுலாம் ஒண்ணும் செய்ய முடியாதியா, அமல் செஞ்சியா, சுன்னத்துப்படி நடந்திய. அன்னைக்கு ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன். ஏன் அஜர்த்து இப்படி கேட்கறாங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கீங்களா, அதுல பேசட்டா இல்ல இப்ப இதுக்கு பதில் சொல்லட்டா அப்படின்னு சொன்னேன். இல்ல இல்ல நீங்க இதுக்கே பதில் சொல்லுங்க, இவங்க மண்டை காய்ச்சலா இருக்காங்க, இவங்களுக்கு பதில் சொல்லவே முடியலன்னு. உடனே ஏறி சொன்னேன், குர்ஆன் பெருமானாருடைய விஷயத்தில் 5 கட்டளைகளை நமக்கு சொல்லுகிறது. 5 கட்டளைகளை நம்முடைய மூமின்களுக்கு குர்ஆன் கட்டளையிடுகிறது. அதுல நம்பர் 1, நபியை ஈமான் கொள்ளணும். அது தனி வேலை. எப்படி ரசூல்மார்கள் நபிமார்கள் ஈமான் கொண்டார்களோ, எங்க நபியை உயிருக்குயிரா நாங்க நம்புறேன்னு நம்பணும். முதல் விஷயம். நான் அதை தூள் தவிலா சொல்லல, 1.5 மணி நேரம் பேசினேன், அதை அப்படியே ஷார்ட்டா சொல்றேன். ரெண்டாவது, நபியை ஈமான் கொள்றது ஒண்ணு. ரெண்டாவது, நபி மேல முஹப்பத்து வைக்கிறது ஒண்ணு. அது தனி சாப்டர். ஏன் சுன்னத்தை பின்பற்றல? இல்ல, அது வேற, இது வேற. நபியின் மீது முஹப்பத் ஒரு மனுஷன். அதனாலதான் பெருமானார் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வலதே வ வாலிதே. இன்னொரு ஹதீஸ்ல வஃபி நஃப்ஸி, தன்னை விட நபியின் மீது பிரியம் இருக்கணும். ஏன் உயிரை விட நான் ரசூலை நான் பிரியம் வைக்க வேண்டும். பிரியம்ங்கிறது தனி சாப்டர். மூணாவது அல்லாஹ் சொல்றான் தஅதீம், பெருமானாரை மதிக்கணும். எந்த அளவுக்கு மதிக்கணும்? என் அறிவை தாண்டி. தஅதீம் அப்படிங்கிறது இதயத்தில் இருக்கணும். நாலாவது இறைவன் திருக்குர்ஆனில் சொல்றான், இத்திபா இருக்கணும், பெருமானாருக்கு வழிபாடு இருக்கணும். அஞ்சாவது இறைவன் சொல்றான், இத்தாஅத் இருக்கணும். இந்த அஞ்சும் ஒரு நபிக்கு செய்ய வேண்டிய மேண்டேட்டரி கடமை என்று குர்ஆன் சொல்லுகிறது. இப்ப நம்ம இதை கேட்டோம்னா அதை சொல்லுவான், நீ நடந்தியாம்பான். நான் நடந்துட்டேன் அப்படின்னு சொன்னா இன்னொன்னு கேட்பான். அஞ்சும் தனித்தனி சாப்டர். அதனாலதான் ஒரு ஆராபி வந்து கேட்டார் இல்லையா, மத்தா அஸ்ஸா யா ரசூலல்லாஹ், கியாமத் எப்போது வரும் எங்கள் நாயகமேன்னு. வமா அதத்தலஹா, அதுக்கு நீங்க என்ன தயார் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு பெருமானார் கேட்டாங்க. அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், என்கிட்ட அப்படி ஒண்ணு இல்லையே, இன்னி உஹிப்புல்லாஹ் வ ரசூலா, நான் அல்லாஹுவையும் அல்லாஹுவினுடைய தூதரையும் பிரியப்படுறேன்னு. உடனே இன்னைக்கு இந்த வஹாபிச அந்த சிந்தனை உள்ளவர்கள் மாதிரி உண்டான செய்திகள் சரின்னு இருந்தா பெருமானார் கேட்டிருப்பாங்க, ஏமாத்திரியா, ஏமாத்திர நடிக்கிறியா, என்ன பிரிய வேண்டி கிடக்கு, தொழுதியா, எம் மாதிரி நடந்தியா, நோன்பு வச்சியா, என்னையா செஞ்ச நீ அப்படின்னு கேட்கல. அந்த ஆராபிட்ட கேட்கல. 1400 ஆண்டுகளுக்கு அன்றைக்கு பெருமானார் சொன்ன ஒரே பதில் தான். என்ன சொன்னாங்க? முஹப்பத் வச்சிருக்கேன் உடனே, அல் மர்உ மஅ மன் அஹப்ப, ஒத்த வார்த்தை, நீ என்னோடு சுவனத்தில் இருப்பாய். இதை விட சர்டிபிகேட் யார் தர முடியும்? அப்ப அஞ்சும் வேற வேற பணிகள், அதையும் இதையும் குழப்பி நம்மளை என்ன செய்யறாங்க, இங்கிட்டு அங்கிட்டு மாத்துறாங்க. சகோதரர்களே, அவர்கள் சொல்லுங்கிற நேரத்தில் அல்லாஹு தாலா அதை விட பிரியப்படுகிற மக்களாக நம்மை ஆக்கி தந்திருக்கிறான். இன்றைக்கு இந்த இஸ்லாமிய சமூகம் எத்தனையோ பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறது, எத்தனையோ பிரச்சனைகளை இன்றைக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எம்பெருமானார் நமக்கு எப்படி வழிகாட்டியாக இந்த செய்தியில் இருக்கிறார்கள்? குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா ரெண்டு விஷயம். ஒன்றாவது, குழந்தைகள், இளைஞர்கள் சீர்கெட்டு இருக்கிறார்கள். எல்லாம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஒரு கல்லூரியில நான் பணி செய்கிற கல்லூரியில் 12,500 மாணவர்கள் படிக்கிறார்கள். ஒரு யூனிவர்சிட்டி லெவல்ல 12,500 பேர் படிக்கிறாங்க. தினசரி மாணவர்களை, இளைஞர்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கிறது. நம்ம என்ன செய்கிறோன்னே தெரியாம எத்தனையோ பேர் போதைக்கு அடிமையாகிறார்கள். எங்க கல்லூரின்னு சொல்லல, பொதுப்படையில வெளியில பாக்குறோம். இன்னும் நிறைய மாணவர்கள், இன்னும் நிறைய இளைஞர்கள் பள்ளிக்கு வெளியே வந்து விட்டால் இவன் முஸ்லீம் தானானே தெரிய மாட்டேங்குது. ஒரு இஸ்லாமிய பையனை கூட அடையாளப்படுத்த முடியாத சூழல். குடும்பங்கள் அதே மாதிரி. இப்ப ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி கோயம்புத்தூர்ல வச்சிருந்தாங்க. ஹசரத்து அல்லாஹ் இன்னும் 100 ஆண்டு ஆலம் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் ஹசரத்து அவர்களை பக்காவாக ஆக்கி தருவானாக ஆரோக்கியத்தோடு. ஹசரத் தலைமையில தான் அந்த கூட்டம் நடந்துச்சு. அதுல கவுன்சிலிங் பத்தி போட்டிருந்தாங்க, திருமண கவுன்சிலிங். என்ன, நானும் ஜியாவுத்தீன் அவர்கள் நீதிபதி அவர்களும் பேசினோம். அதுல நான் சொன்ன ஒரு செய்தி எங்க இஸ்மாயில் ஹசரத்து சொன்னாங்க, 2010க்கு பின்னால் ஆண்கள் தாலாக்கு கேட்கிற நிலை போய் இன்றைக்கு பெண்கள் குலா கேட்கிறார்கள்.
கேட்கிறார்கள்.
ஏ போடா, குடுத்துட்டு போடா.
கொடுத்துட்டு போடா.
அந்த நீதிபதி அங்க சொன்னார், வியாழக்கிழமை அன்னைக்கு கல்யாணம், திங்கக்கிழமை அன்னைக்கு என்கிட்ட டைவர்ஸுக்கு வந்து நின்னாங்க ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்றாரு.
கல்யாணம்
வியாழக்கிழமை அன்னைக்கு கல்யாணம், விடிஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு நாள் இருந்திருக்கான். சனி ஞாயிறு கோர்ட்டு லீவு, இல்லைன்னா அன்னைக்கே வந்திருப்பாங்கிறாரு.
சனி ஞாயிறு
அவர் சொல்லும்போது சனிக்கிழமையே வந்திருப்பான்.
சனிக்கிழமை
ஏய், என்ன வாழ்ந்துட்டீங்க, என்னத்தை தெரிஞ்சு?
வாழ்ந்துட்டீங்க.
இப்ப இந்த சோதனைகளை இந்த சமூகம் இது போன்று குடும்பவியலில், ஒழுக்கவியலில், பண்பாட்டுவியலில் ஒரு அத்தாவும் அவருடைய சொந்தக்காரர் மாமா வந்திருக்கார், வீட்டுல பேசிக்கிட்டு இருக்கார்.
சோதனைகளை குடும்பவியலில், ஒழுக்கவியலில், பண்பாட்டுவியலில் பேசிக்கிட்டு இருக்காரு.
பையன் எப்படி போறான், அத்தா சொல்றாரு, டே மாமாடா அப்படிங்கிறாரு.
மாமாடா
இப்ப நம்ம காலத்துலலாம் மாமா வந்தா வாசல்ல நிப்போம், எங்க மாமா வந்துட்டார், மாமா வந்துட்டார், முட்டாய் வாங்கிட்டு வருவார் ஊர் ஊரா போய் சொல்றதுக்கு.
போய் சொல்றதுக்கு
இந்த மாமாவை அத்தா அறிமுக மாமாடான்னு ஹாய் மாம்ஸ் அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்கான். அந்த பையன் சொல்றான், ஹாய் மாம்ஸ், எனக்கு நிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லடாங்கிறான். நானே ரொம்ப பிஸியா இருக்கேன், நீ என்னத்த நோம்பு வந்து கிடக்குன்னு. உறவுகள் கெட்டு போய்விட்டது.
உறவுகள். பெருமானார் சொல்லுவாங்க, உங்களை எதை கொண்டு அல்லாஹ் அனுப்பினான்? முதல் வார்த்தை ரசூல் சொன்னது அர்-ரஹ்ம், சிலத்துர் ரஹ்ம். எல்லை அல்லாஹ் அனுப்பிய நோக்கம் மனிதர்கள் மனிதர்களோடு எப்படி உறவாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள செய்வதற்கு அல்லாஹ் என்னை அனுப்பி இருக்கிறான். சகோதரர்களே, நிறைய இங்கே உமராக்கள் வந்திருக்கிறார்கள், உலமாக்கள், உமராக்கள். இந்த சமூகத்தினுடைய இந்த கட்டமைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அவிழ்ந்து கொண்டிருக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போயிருக்கிறது. சமீபத்தில் கத்தார்ல ஒரு FIFA world cup நடந்துச்சு, நமக்கெல்லாம் தெரியும். ஒரு பெரும் அளவிலே அது ஒரு உலகத்திலே பாதிப்பை ஏற்படுத்துச்சு. ஏன்னா லிக்கரும் அதே மாதிரி விபச்சாரமும் இல்லாத எந்த விளையாட்டுகளும் உலகத்துல கிடையாது. விளையாட்டு நடத்துறதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடியே பெரும் பெரும் அந்த லிக்கர் சாராய கடைகள் திறக்கப்படும், விதவிதமான மாதுகள் பல நாட்டிலிருந்து இறக்கப்படுவாங்க. இதுதான் போட்டி நடத்துறதுக்கான அடையாளம். ஆனால் கத்தார் நாடு சொன்னது, ஒரே ஒரு டம்ளர் கூட எங்க நாட்டுல சாராயம் கிடைக்காது, ஒரு மாதுவை கூட நீ விலை மாதாக எங்க ஊர்ல பெற்றுக்கொள்ள மாட்டாய், இப்படித்தான் நடத்த போறோம், முடிஞ்சா நீ வந்தா வா, வராட்டி போன்ட்டான். ஆனா நடத்தி காண்பித்து சக்சஸா காமிச்சிட்டான். அதுல நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னா, அந்த தீம் அவங்க அதை கொண்டு போனது எங்க ரசூலை அறிமுகப்படுத்தணும்னு அந்த விளையாட்டுல நினைச்சான். பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாம கூட இருக்கும். அதாவது மில்லியன்ஸ் ஆஃப் ஸ்மைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு போனாங்க. மில்லியன் சிரிப்பு அப்படிங்கறத அந்த நோக்கம். அந்த போட்டியில யாரெல்லாம் வரவேற்பாளர்களாக அல்லது மற்ற பணிகளில் இருக்கிறார்களோ யாரை பார்த்தாலும் சிரிக்க வேண்டும். கத்தார் அரசு அதை ஒரு ப்ராஜெக்டாவே எடுத்து செஞ்சான். அதனுடைய இன்னொரு வெளிப்பாடு, கரெக்டா ஒரு சிக்னல்ல நடந்து போற இடத்துல ஒரு பெரிய போர்டுல ஒரு ஹதீஸை எழுதி போட்டிருந்தான். அந்த இடத்துல ஒரு வீடியோவையும் கவரேஜ் வச்சிருந்தான். அதுல என்ன எழுதி போட்டிருந்துச்சு அப்படின்னு சொன்னா, அந்த ஹதீஸினுடைய ஆங்கில வாசகத்தை எழுதி போட்டிருந்தார்கள். பெருமானார் அடிக்கடி சொல்லுவார்கள், அதாவது ருப்ப தபசும் ருப்ப அல்லிஹ்கு அத்தபசும் ஹதீஸ்ல வரும். பெருமானார் எந்த நேரமும் புன்னகைத்துக் கொண்டே இருப்பார்கள். இன்னொரு ஹதீஸ்ல பெருமானார் சொல்லுவாங்க, லா துஹக்கிரன்ன மினல் மஅரூஃப், லா துஹக்கிரன்ன மினல் மஅரூஃப் அன் தல்கா அகாக பிவஜ்ஹின் தலிகின். இன்னொரு ஹதீஸ்ல வரும், உங்களுடைய அதாவது அத்தபஸ்ஸும அலா வஜ்ஹி அஹீக ஸதகா, உன் சகோதரனை புன்முறுவலோடு சந்திப்பதும் ஒரு தர்மம் என்றார்கள். உலகத்துல யாரும் சொல்லல, உன் சகோதரனை சிரித்த முகத்தோடு சந்திப்பு. அதுல எழுதி போட்டிருந்தா smile it is also a charity, can be a charity. அதுல அந்த ஹதீஸ்ல எழுதி போட்டிருந்தான் பெரிய லெட்டர்ல, smile it's also a charity.
அந்த வழியை கடந்து போகிற ஐரோப்பிய மக்கள் யதார்த்தமானவர்கள், இங்கிலீஷ்காரங்க. அந்த வழியை எப்படி கடந்து போறான், போயிட்டு அந்த போர்டுக்கு நின்னான்னு அந்த முன்னாடி ஹதீஸை பார்க்கறான். கீழே சேயிங் பை ப்ராஃபட்னு போர்டு இருக்கு. நின்னு அதை பார்த்துட்டு ஸ்மைல் it's also சிரியுங்கள் அதுவும் ஒரு தர்மம் அப்படின்ன உடனே கணவனும் மனைவியும் ஒன்னா சேர்ந்து நின்னு தான் மனைவியை பார்த்து கணவனும் கணவனை பார்த்து மனைவி சிரித்து கை கொடுக்கிறார்கள். எங்க ரசூலுடைய ஒரு சுன்னத்து சொன்ன உடனே அங்க நின்னு அப்படி கை கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிறாங்க. இத வீடியோ எடுத்து அப்புறம் போட்டு பார்க்கிறான். அந்த பகுதியை கடந்த எவரும் சிரிக்காமல் இருந்ததில்லை. 1400 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை, 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் ஏதோ ஒரு பள்ளியில் அமர்ந்து சொன்ன வார்த்தை இன்றைக்கு இதயத்தை தைக்கிறது. சொன்ன உடனே வேலை செய்து. சகோதரர்களே, ஆக இன்னைக்கு அப்ப எங்களுடைய தேவைக்கு பெருமானார் என்ன தீர்வை தருகிறார்கள்? உலமாக்கள் உமராக்கள் வந்திருக்கிறார்கள், தேவையான செய்தி. அதனால அந்த சைடு ஒரு சில செய்திகளை மட்டும். இன்னைக்கு இருக்கிற காலத்துக்கு எங்க நபி ஒரு அழகான தீர்வை தந்தார்கள். அது என்ன அப்படின்னு சொன்னா, மக்கால இருக்கிறது மதீனாவுக்கு போறதுக்கு முன்னாடி தன்னுடைய மண்ணை பெருமானார் எப்படி சமப்படுத்தினார்கள் அப்படிங்கக்கூடிய அந்த வரலாறு மிக அற்புதமானது.